Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள், என்ன மாதிரியான ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் நிறைய கிரக பயிற்சிகளானது ஏற்பட போகுது. இந்த கிரக பயிற்சிகள் ஏற்படுறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறுமோ அதை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் மார்ச் மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஏழு ஏழு ஜென்மம் பாவ தீர்ற மாதிரி கிரகநிலைகள் சாதகமாக இருக்கா இல்லையா என்பதை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு உங்களுக்கான பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மார்ச் மாதம் நிறைய முக்கியமான கிரக பயிற்சிகள் நடக்க போகுது. அதனால் உங்கள் ராசிக்காரங்களுக்கு மாற்றமானது ஏற்படும். அந்த மாற்றம் முன்னேற்றமாகவும் இருக்கலாம், ஏமாற்றமாகவும் இருக்கலாம். என்ன மாதிரியான மாற்றம் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கிரக பயிற்சிகளை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் மிகவும் முக்கியகரமானதாக இருக்கும் என்று ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. இந்த மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தலையெழுத்தை மாற்ற செய்யும். அதில் கும்பராசிக்கு என்ன மாதிரி மாற்றுங்கிறத தான் பார்க்க போகிறோம். சாரி, கடக ராசிக்கு என்ன மாதிரி மாற்றுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய பயிற்சி என்னன்னா சனி பயிற்சி. மார்ச் மாதத்தில் நடைபெறக்கூடிய மிக முக்கியமான பயிற்சி வந்து சனி பயிற்சி என்று சொல்லப்படுது. முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் சனி சேர்க்கையானது நடக்க போகுது. ஆக்சுவலி மார்ச் பதினாலாம் தேதி சூரியன் மீன ராசிக்கு செல்லக்கூடிய நிலையில சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாக போறாரு. ஸோ அவர் பயிற்சியாகி சூரியனோடு சேரும்போது இரு முக்கிய கிரகங்களும் இணையிறாங்க. இந்த மாதிரி கிரகங்கள் இணையிறது ரொம்ப எச்சரிக்கையான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. ஆக்சுவலி இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனி சூரியன் மட்டும் இல்லாமல் சுக்கிரனுடைய வகர பயிற்சியும் இருக்குது, புதனுடைய அஸ்தமனமும் நடைபெற இருக்கு. இந்த நிலையில இந்த கிரகங்களுடைய மாற்றம் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மிகவும் நன்மை பயக்கும் என்று ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அதில் கடக ராசிக்காரங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குமா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கடக ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பொதுவாக நடக்கக்கூடிய விஷயத்த சொல்கிறேன். பொதுவான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் பணியிடத்தில் முன்னேற்றத்தையும் மாற்றங்களையும் கிரகநிலைகள் கொண்டு வரும். உங்களுடைய வேலையில் தொழிலில் பல நல்ல மாற்றங்கள் காண்பீங்க. இடமாற்றம் செய்யப்பட வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இருப்பினும் இது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை இந்த கிரகநிலைகள் வழங்கும். உங்களுடைய வருமானம் முன்பை விட இரட்டிப்பாக மாறும். தொழிலதிபர்கள் கூட இந்த காலகட்டத்தில் பல சிறப்பு வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால் கடக ராசிக்காரங்க எதுக்கும் நீங்கள் வந்து கவலையே படாமல் இருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக மாறப்போகுது என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது பொதுவாக உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். கடக ராசிக்கு முழுசாக மார்ச் மாதம் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக இப்போ நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்ன பலன் நீங்கள் பெறுவீங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. திகிரிய வீரியஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், லாபஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் வள வரப்போகுது. கிரகநிலைகள் இப்படி வள வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இந்த மார்ச்சில் ஏற்படும். கிரக மாற்றங்களில் ஃபஸ்ட்டு மார்ச் நான்காம் தேதி அன்னைக்கு நடைபெறும். சுக்கிர பகவான் வக்ரம் ஆவார். அப்புறம் மார்ச் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வக்ரம் ஆகிறாரு. மார்ச் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மார்ச் பதினெட்டாம் தேதி வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் மார்ச் முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன பலன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கவலைகளை வெளிக்காட்டாமல் எப்போதும் சிரித்த முகத்தோடு காணப்படக்கூடிய கடக ராசிக்காரங்களுக்கு இந்த மார்ச் மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. மெயினாக எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் வாக்கு நாணயம் உங்களுக்கு உண்டாகும். முக்கிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அவர்களால் நன்மையும் உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் அடுத்தவரை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருக்கிறது நல்லது. அதுதான் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதாக இருக்கும். இது ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்குது. உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். பயணங்கள் செல்லுங்க. தொழில் வியாபாரம் பற்றிய விஷயங்களில் நேரடி கவனம் தேவை. அப்போ தான் உங்களுக்கு நல்லது. தேவையான பணம் வந்து தக்க நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தொழில் வியாபாரத்தில் முக்கிய விஷயங்கள்லாம் தாராளமாக செய்யுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகவும் கவனமாக எதையும் செய்கிறது நல்லது. வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவெல்லாம் வந்து இருக்கும். உங்களுக்கான அங்கீகாரமும் கிடைக்கும். அதனால் எதுக்கும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம் என்று உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றி மறையும். ஆனாலும் குடும்பதிபதியின் பாதசார சஞ்சாரத்தால் ஒற்றுமையானது அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டியது இருக்கும். ஒரு நல்ல குறிக்கோள்களுக்காக புண்ணிய பயணம் செய்ய வேண்டியது இருக்கும். ஆடம்பர பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதன் மூலம் செலவு உண்டாகும். ஸோ அதை மட்டும் குறைத்து கொள்ளணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்கள் கூட நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சியில் வெற்றியானது பெறுவீங்க. அடுத்தவர் பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருக்கிறது நல்லது. அதுதான் உங்களுக்கு இந்த மார்ச்சுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவங்க மிகவும் பெரிய உதவிகள் செய்து பாராட்டுக்கள் பெறுவீங்க. மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். வெளியூர் பயணம் மேற்கொள்வது உங்களுக்கு ஈஸியாக அமையும். ஸோ பயணங்கள்லாம் தாராளமாக மேற்கொள்ளலாம். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் படிப்படியான வளர்ச்சி வந்து காண்பீங்க. வருமானம் நன்றாக இருக்கும். செலவும் ஒரு பக்கம் அதிகமாகும். தொண்டர்களால் உங்களுக்கு நன்மையானது அடைய முடியும். புதிய வாகனங்களெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் மேன்மையடைய கூடுதல் கவனத்தோடு உழைக்கிறது அவசியம். அப்போ தான் வெற்றியானது உங்களுக்கு பெற முடியும். அப்புறம் மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் நேரடி கவனம் செலுத்துவது நல்லது. பாடங்களில் கூட சந்தேகங்களை உடனுக்குடனே போக்கிக்கொள்ள ஆசிரியர் உதவிகள் வந்து நாடுனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஆசிரியர் உதவிகள் கூட நாடுங்க. ஸோ கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ இந்த பலன்களை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக இந்த மாதம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் கோவிலுக்கு சென்று சிவனையும் அம்பாளையும் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இதை செய்தீங்கன்னா இந்த மாதம் மனக்குழப்பம் ஏற்படுவதெல்லாம் நீங்கும். மெயினாக தெளிவான முடிவுகள் எடுக்க உதவியாக இருக்கும். ஸோ பரிகாரமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை மறக்காமல் கடக ராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த பரிகாரம் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பரிகாரம் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடகராசியாக இருந்ததுன்னா இதை எல்லாமே தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட தகவல்களுக்கு வந்து சாரி குழப்பறம் பாருங்கள். உங்களோட கடகராசிக்கு இன்னும் ஏதாவது தகவல்கள்லாம் இருந்தால் அதோடு வந்து சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.